கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சாமுவேல் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 12, 13, 14வது வசனத்துல, அவள் கர்த்தருடைய சந்நிதியில் வெகு நேரம் விண்ணப்பம் பண்ணுகிற போது ஏலி அவள் வாயை கவனித்து கொண்டிருந்தான். அன்னாள் தன் இருதயத்திலே பேசினாள், அவளுடைய உதடுகள் மாத்திரம் அசைந்தது, அவள் சத்தமோ கேட்கப்படவில்லை. ஆகையால் அவள் வெறித்திருக்கிறாள் என்று ஏலி நினைத்து அவளை நோக்கி, நீ எதுவரைக்கும் வெறித்திருப்பாய்? உன் குடியை விட்டு விலக்கு என்றான். இந்த வார்த்தையை பாருங்க. நம்மளுடைய இருதயம் யாருக்குமே தெரியாது. அந்த இருதயத்தில் இருக்கிற காரியம், வேதனை எல்லாவற்றையும் ஆண்டவருக்கு மட்டும்தான் தெரியும். இதை வாசிக்கும் போது இந்த அன்னாளுக்கு இருக்கிற மன வேதனையும் துக்கமும் கர்த்தருக்கு மட்டும்தான் தெரியும். ஒரு அன்னாளுடைய கதையை உங்களுக்கு தெரியும். குழந்தை இல்லாம பெனினாளால அவ குழந்தை இல்லாம இருக்கிறத குத்தி காட்டி அவளை வேதனைப்படுத்தி தன்னுடைய கணவர் இன்னொரு மனைவி அவளை துக்கப்படுத்தும் போது அவ மனக்கசந்து அழுகிறாள். யாரிடத்திலும் சொல்ல முடியல. கணவர்கிட்ட அந்த காரியம் தெரிந்தாலும் சொன்னாலும், நீ உனக்கு நான் ஒரு குழந்தையாக இருக்கிற, நீ ஏன் கவலைப்படுகிற அப்படின்னு ஆறுதல் சொல்லுகிறான். ஆனா யாருடைய ஆறுதலும் அவளுடைய இருதயத்துக்கு ஏற்றதாக இல்லை. தனக்கு ஒரு குழந்தை இல்லாம இருக்கிறதுனால மற்றவர்களால நான் புறந்தள்ளப்பட்டு அவமானப்படுத்தப்படும் போது எனக்கு என்ன யாரு இருக்கிறா அப்படின்னு அவ அழும்போது ஆண்டவரை நோக்கி பார்க்கிறார். பாருங்க, வெளிப்படையாக அவரிடத்திலே முழங்கால் படியிட்டு ஆண்டவரே என்று கதறி கண்ணீரோடு ஜெபிக்கிறது ஒரு காரியம் என்றா, தன்னுடைய இருதயத்துக்குள்ளேயே அழுகிறது மனுஷங்களுக்கு யாருக்கும் தெரியாது. அவள் அழுகிறது, அவளுடைய உதடு மட்டும் அசைகிறது, ஆனால் அவள் கண்ணிலிருந்து கண்ணீர் வருகிறது. ஆனாலும் தூரத்திலிருந்து பார்க்கிறவங்களுக்கு என்ன தெரியுது? அவள் திராட்சை ரசம் குடித்து கொண்டு அவள் சுயநலம் இல்லாம இருக்கிறா என்று மற்றவங்க நினைக்கிறாங்க. அதே போலதான் அந்த ஏலி, அந்த நபரும் அவரும் அந்த மாதிரி அவளை நினைக்கிறாங்க. ஆனா அவள் சொல்லுகிறாள், ஆண்டவனே, நான் திராட்சரசமும் குடிக்கவில்லை, மதுவும் குடிக்கவில்லை, என்னுடைய விண்ணப்பத்தை என் இருதயத்தை ஆண்டவரத்தில் நான் ஊற்றி கொண்டிருக்கிறேன் என்று அவள் சொல்கிறார். இந்த வார்த்தையை படிக்கும்போது ஒவ்வொருவருடைய இருதயத்தை மனுஷங்களுக்கு தெரியாத பக்கங்கள் அநேக இருக்கிறது. இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுடைய இருதயம், நீங்க இந்த குடும்பத்திற்காக அநேக காரியத்தை நீங்க செய்யும் போது, தியாகத்தை செய்யும் போது, நீ என்ன பண்ண, உன்னால என்ன நடந்தது, உன்னால என்ன செய்ய முடியும், நீ இருக்கிறதுனால என்ன லாபம், சில காரியத்துல மனிதர்கள் அப்படி வார்த்தையை விடும்போது சிலருடைய உள்ளம் உடைந்து போகிறது. அவங்களுக்கு தெரியாது நம்மளுடைய இருதயத்துல என்ன மனசுல இருதயத்துல இருக்கு என்று. நம்ம எதை நினைச்சு கலங்கி கொண்டிருக்கோம் எதுவும் தெரியாது. முகத்தை பார்த்து முடிவு பண்ணிடுவாங்க, ஓ இவங்க இப்படித்தான், இவங்க இந்த தவறு தான் செஞ்சிருப்பாங்க, இவங்களால இது செய்ய முடியாது அப்படின்னு என்று. ஆனால் ஆண்டவர் நினைக்கிறது ஒன்றுதான், மனுஷங்க முகத்தை பார்த்தாலும் கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். நம்மளுடைய இருதயம் இங்க இருக்கிற ஒருத்தருக்கும் தெரியாது கர்த்தரை தவிர. இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க உங்களுடைய இருதயத்துல எதையோ நினைச்சு கலங்கி கொண்டிருக்கலாம். என் இருதயம் கூட இருக்கிறவங்களுக்கே தெரியலையே, நான் உங்களுக்காக பிள்ளைகளுக்காக நான் படுகிற பிரயாசம் அவங்களுக்கே தெரியப்பட மாட்டுக்கே, நான் அவ்வளோ கஷ்டப்படுகிறேன், என்னுடைய வேதனை அவங்களுக்கு புரிஞ்சுக்கிட மாட்டுக்காங்களே, நான் பிள்ளைகளுக்காக படுகிற பிரயாசத்தின் மத்தியில நான் இப்படி ஓடிக்கொண்டு இருக்கிறேன், அதனாலதான் நான் இப்படி இருக்கிறேன் என் சூழ்நிலை அவங்களுக்கு புரிய மாட்டுக்கே அப்படின்னு அநேக வேதனைகள் உங்க ஒவ்வொருத்தருக்கும் உண்டு. ஆனாலும் கர்த்தர் அதை அறிந்திருக்கிறார். அன்னாளுக்கு பாருங்க, தன்னுடைய வேதனையை யாரிடத்திலும் சொல்ல முடியாத ஒரு கண்ணீர். தூரத்துல இருந்து பாக்குறவங்களுக்கு என்ன தெரியுது, அவ திராட்சை ரசம் குடித்து கொண்டு சுயநலமும் இல்லாம சுயநினைவு இல்லாம இருக்கிறா, பேசி கொண்டிருக்கிறாங்கன்னு நினைக்கா. ஆனாலும் அவளுடைய இருதயம் அழுது கொண்டிருக்கிறது கர்த்தருக்கு மட்டும்தான் தெரியும். இதை பார்த்து கொண்டு இருக்கிற நீங்க உங்களுடைய இருதயத்துல ஏதோ ஒரு காரியத்தை குறித்து நீங்க அழுது கொண்டு இருக்கலாம். கூடயே பக்கத்திலேயே படுத்திருப்பாங்க, உங்க கூட இருக்கிற நபரால கூட அது சொந்தமாக கூட உங்களுக்கு எந்த நன்மையும் இல்லாம இருக்கலாம். அவங்க எதையும் பத்தி கவனிக்காம உங்க இருதயத்துல இருக்கிற காரியத்தை குறித்து அவங்க விசாரிக்காம உங்களை தனிமைப்படுத்திருக்கலாம். ஆனால் ஆண்டவர் ஒரு நாளும் உங்களை கைவிட மாட்டார். அன்னாளுக்கு அவ செய்த ஜெபத்தை அங்கீகரித்து அவளுக்கு ஒரு ஆண் குழந்தையை கொடுத்து அவளை மற்றவங்க முன்னாடி தலை நிமிர்ந்து வாழ வைத்தது போல கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலும் நிச்சயம் அதை செய்வார். கவலைப்படாதீங்க, விசுவாசத்தோடு இருங்க. நிச்சயம் நன்மையான ஒரு காரியம் உங்க வாழ்க்கையிலும் நடக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.